வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான கிளாஸஸ் எல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ காலையில் வந்துட்டு நம்ம தமிழ் புணர்ச்சி விதிகள் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம வரலாறுல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் தான். அப்படி வரலாறுல என்ன சார் நம்ம படிக்கணும், அதில் என்ன முக்கியமானதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரரசுகள் மட்டும் தான் அதில் முக்கியமானது. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 குட்டி அரசுகள். இந்த படித்த போதும் நமக்கு அதில் அந்த வரலாறு இருக்கக்கூடிய டோட்டல் கவர் ஆகிடும். அந்த 4 முக்கிய பேரரசுகள் எது எது அப்படின்னா நம்முடைய மௌரிய பேரரசு ஒன்று, அதாவது 324 கிமு பொது ஆண்டுக்கு முன் 324 வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வந்த காலகட்டத்தில் நந்த வம்சம் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைமில் வந்து நந்த வம்சத்தினுடைய கடைசி அரசனாகிய தனநந்தனை வெளியே அனுப்பி விட்டுட்டு கௌடில்யராகிய விஷ்ணுகுப்தன் சொல்லக்கூடிய நம்ம சாணக்கியர் அவர்கள் யார், மௌரிய வம்சத்தை சேர்ந்த, அதாவது சந்திரகுப்த மௌரியர் ஒரு குழந்தையா தூக்கிட்டு வந்து அவரை வளர்த்து நந்த வம்சத்தை அழிச்சிட்டு உடனே மௌரிய வம்சத்தை உருவாக்கியிருப்பார். ஸோ அந்த சர்க்கிள் இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. அப்போது அந்த பெரிய பேரரசுன்னு சொல்லக்கூடிய அந்த மௌரிய பேரரசு காலகட்டங்களில் என்ன சொல்றது 324லேருந்து 180 வரைக்கும் அவங்க அந்த மௌரிய பேரரசு காலகட்டங்கள் யார் யார் இருந்தாங்க அந்த அரசர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஃபர்ஸ்ட் வந்து சந்திரகுப்த மௌரியர், அதுக்கப்புறம் பிந்துசாரர், அதுக்கப்புறம் அவருடைய மகன் அசோகர், மகேந்திரன், புரியுங்களா? ஸோ முதல் புத்த சமய மாநாட்டை நடத்தின அந்த அசோகர், அதாவது இரண்டாவது புத்த சமய மாநாடு, ஏன்னா முதல் புத்த சமய மாநாடு வந்து அஜாத சத்ரு, சரிங்களா? சரி, அந்த அசோகர் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்தியாவின் முதல் தேசிய அரசர் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சாரநாத் கல்தூண் கல்வெட்டுலேருந்து எடுக்கப்பட்ட அந்த ஆரக்கால் சக்கரம் இருக்கு இல்லைங்களா, நீல கலர், நம்ம என்ன சொல்றோம் தேசிய கொடியில நடுவில் நீல கலர் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் 24 ஆரங்கள் கொண்டது. இது வந்து அசோகர் கிட்ட இருந்து எடுத்திருந்தாங்க, நம்ம எடுத்தது தான், ரைட். அந்த அளவுக்கு ஃபேமஸான அசோகர் அந்த மௌரிய பேரரசு காலகட்டங்களில் வந்தது. இது ஒன்று வரலாறு முக்கியமான பேரரசு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கு முன்னாடி புதிய கற்காலம், அதுக்கு முன்னாடி வேதகாலம், அதுக்கு முன்னாடி அந்த அதாவது கற்காலம், என்ன சொல்றது பழங்கற்காலம், கீழ்பழம்பற்கற், என்ன சொல்றது கீழ்பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம் சொல்லக்கூடிய அந்த கற்காலங்களில் வந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம அப்புறமா செப்பரேட்டாக பார்த்தலாம். பட் ஸ்டாராக முக்கியமானதாக நமக்கு அதிகபட்சமாக கேள்விகள் கண்டிப்பாக அதில் கேட்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ பிகினிங் ஸ்டேஜில் ஹிஸ்ட்ரியில் இதுதான், இதை சுற்றி தான் இருக்குது, ரைட். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பின்னாடி வந்து மௌரிய பேரரசு, அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்து வந்த காலகட்டம், அதுக்கு பின்னாடி இந்த சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கு பின்னாடி தான், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பின்னாடி தான் அலெக்சாண்டர் இந்தியாவின் வருகை, அதுக்கு பின்னாடி தான் மௌரிய பேரரசு, அதுக்கு பின்னாடி கனிஷ்கருடைய காலகட்டம். அதாவது சின்ன முதல்ல குட்டி அரசுகள், அப்புறம் பேசிக்கலாம் பெரிய அரசுகள். மௌரிய பேரரசு பின்னாடி ரொம்ப பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா குப்தருடைய காலகட்டம் தான். கிபி பொது ஆண்டுக்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா 312 வாக்கில் வந்துட்டு குப்தருடைய காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஸோ அந்த குப்தர்களின் காலம் இந்தியாவின் பொற்காலம்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கல்வியிலையும் சரி, விண்வெளியிலையும் சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சரி, இந்த காளிதாசர், விசாகதத்தர், முத்தராட்சசம் சொல்கிறோம் இல்லைங்களா, விசாகதத்தர், அதே விஷ்ணுகுப்தர், ஏன் இவ்வளோ தூரம் ஏன் ஆரிய பைட்டியம் எழுதிய ஆரிய பட்டர் கூட அந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவர் தான். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த என்ன சொல்றது அந்த குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த குப்தர்களின் காலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த குப்தருடைய காலம் இந்தியாவின் பொற்காலம்னு சொல்கிறோம். அதுக்கு பின்னாடி வரக்கூடியது டெல்லி சுல்தானிய பேரரசு தான். 1206லேருந்து 1526 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து டெல்லி சுல்தானிய பேரரசுன்னு சொல்கிறோம். 1526லேருந்து அதுக்கு பின்னாடி 1707 வரைக்கும் முகலாய பேரரசு. இது வந்து ஒரு முக்கியமான பேரரசை சொல்கிறோம். ஸோ முன்னாடி ரெண்டு பேரரசு, மௌரிய பேரரசு, குப்த பேரரசு. இந்த பக்கம் டெல்லி சுல்தானியர்கள் அண்டு நம்முடைய இவர் முகலாயுடைய பேரரசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த நான்கு மட்டும் ரொம்ப முக்கியம். அதுக்கு இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அரசர்கள் சொல்லக்கூடியதுல வந்து இவர் நம்மள கனிஷ்கர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, குஷான பேரரசுன்னு சொல்கிறது கிபி 70 178 சம்திங். ஸோ கனிஷ்கரை பற்றி ரொம்ப படிப்போம். பின்னாடி வந்து விஜயநகர பாமினி பேரரசில் வரக்கூடிய கிருஷ்ணதேவராயரை பற்றி படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தக்காணம் புற்றுநோய், அதாவது அவுரங்கசீப்புக்கு புற்றுநோயாக விளங்கிய மராத்திய சத்ரபதி சிவாஜியை பற்றி நாம் படிப்போம். அடுத்து ஹர்ஷரை பற்றி குறுக்க படிப்போம். சரிங்களா? ஸோ இந்த குட்டி குட்டி அரசர்கள் 4 பேர் படித்த போது ஹிஸ்ட்ரியில் கேள்விகள் இவர்களை சுற்றி தான் அதிகபட்சம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் தென்னிந்திய அரசில் வரக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள், அப்புறம் சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், இந்த மாதிரி சம்திங். ஸோ இவங்களும் சாதவாகனர்கள் இந்த ஏரியாவிலேருந்து நமக்கு ஒரு சில கொஷின்ஸ் வரும். அதுக்கு முன்னாடி சுதந்திரத்துக்கான INM portion நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும் 1857லேருந்து. அதாவது அதுக்கு முன்னாடி ஐரோப்பியர்கள் இந்தியாக்குள்ளே வந்துடுறாங்க. ஐரோப்பியர்கள் வந்து போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் வரிசையாக வந்துடுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி இந்திய ஆங்கிலேயர்கள் மட்டும் ஜெயிச்சுட்டு அந்த பிரபுக்கள் தனியாக வந்துடுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த பிரபுக்கள் வந்து 1772லேருந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபுலேருந்து நமக்கு டல்ஹௌசி பிரபு 1853 டல்ஹௌசி பிரபு இருக்காரு பாருங்க. அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு, துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்த வில்லேஸ்லி பிரபு, இவங்கெல்லாம் முக்கியமான பிரபுக்கள் கொண்டு வந்து அவங்களுடைய திட்டங்களை பற்றி நம்ம அதில் கொஞ்சம் படித்தா போதும். ஸோ இது வந்து ஒரு பேக்கேஜ். ஓகேங்களா? பிரபுக்கள் ஒரு பேக்கேஜ். 1857 to 47 வரைக்கும் கூடிய அந்த INM portion வந்து ஒரு பேக்கேஜ். இவ்வளோ தாங்க ஹிஸ்ட்ரி. சரிங்களா? அதில் பர்டிகுலர் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஏன் இந்த சிந்து இந்து இந்தியாவுக்கு பேர் வந்தது இந்த சிந்து ஆறு வச்சு தான். இந்த சிந்து ஆறை வந்து சப்த சிந்துன்னு சொல்லுவோம். சப்த அப்படின்னா 7, 7 ஆறுகள் கொண்டது வந்து சிந்து ஆறுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த 7 ஆறுகள்லையும் நம்ம இந்தியாவுடைய அந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, இது வந்து இந்த ஏரியாவில் நமக்கு இருக்கு. இப்போ பாருங்க, இப்போ இந்தியாவோட லொக்கேஷன் இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்தியா நான் கலர் மாற்றிக்கிறேன், இது உங்களுக்கு தெரியுதா? இந்தியாவுடைய லொகேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த சர்க்கிள் வந்து இந்த ஏரியா. சரிங்களா? இங்க பாயக்கூடிய இந்த ஆறு தான் வந்து சிந்து ஆறு நம்ம சொல்றோம். இந்த சிந்து ஆறு பார்த்தீங்கன்னா அங்க உற்பத்தி ஆகி அந்த இமயமலை உற்பத்தி ஆகி இங்க பாகிஸ்தானும் இந்த இந்தியா வழியாகவும் வந்து இங்க கீழே வந்து அரபிக்கடல்ல கலந்துருது. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆறுகள் இருக்கனால இதை சப்த சிந்துன்னு சொல்றோம். சப்த அப்படின்னா 7, அஷ்ட அப்படின்னா 8, நவ அப்படின்னா 9, தச அப்படின்னா 10. இதெல்லாம் நம்ம நடைமுறையில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் தான். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல 7 ஆறுகள் இருக்கக்கூடியது அந்த ஹரப்பாங்கிறது வந்து ராவி நதிக்கரை, அதாவது ஒரு நதி பேர் வந்து ராவி, இன்னொன்று ஜீலம், சீனா, இந்த மாதிரி சட்லேஜ், இந்த மாதிரி ஆறுகள் சொல்லுவோம். சட்லேஜ் ஆறு வந்து நம்ம இந்தியாவில் பாயக்கூடிய பஞ்சாப் ஹரியானா பகுதியை வந்து கோதுமை உற்பத்திக்கு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சட்லேஜ் ஆறு நம்ம சொல்றோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ஆறுனுடைய துணை ஆறுகள் சொல்றோம். அந்த துணை ஆறுகள் ஒன்றாகிய ஹரப்பா அப்படிங்கிறது வந்து ஊர். அது ஹரப்பாங்கிறது ஒரு ஊர். இது வந்து பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரையில் துணை ஆறு ஆகிய ஒன்று ஒரு நதி வந்து நான் ராவின்னு சொல்றோம். அந்த ராவி நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர் ஹரப்பான்னு சொல்றோம். ஏன் இந்த ஹரப்பாவுக்கு அப்படி இவ்வளோ ஸ்பெஷல் சொல்றோம்னா, இது வந்து மண்ணால் புதையுண்ட நகரம்னு சொல்றோம். ஹரப்பா அண்ட் மொஹஞ்சதாரோ இது ரெண்டுமே வந்து மொஹஞ்சதாரோ இங்க இருக்கு. இது ரெண்டுமே முக்கியமான ஒரு நகரமாக நம்ம சொல்லப்படுது. ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னாலே சிந்து ஆற்ற இருக்கக்கூடிய ராவி நதிக்கரையில் இருந்த ஒரு ஊரை பற்றி நம்ம படிக்கிறதுனால, ஹரப்பான்ற ஊரை பற்றி படிக்கிறதுனால சிந்து சமவெளி நாகரிகம் ஹரப்பா பண்பாடுல ஒண்ணுதான். சரிங்க. ஸோ அந்த ஹரப்பாவை பற்றி நம்ம இதில் படிக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்றதுங்க, ஹரப்பா பண்பாடுன்னு நம்ம சொல்றோம். இது ஆக்சுவலி இதோடைய பரப்பளவு வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதாவது 1.3 மில்லியன், 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதனுடைய எல்லைகள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். எப்படின்னா பாகிஸ்தானுடைய ஈரான் எல்லை. இப்போ பாருங்க, ஈரான் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான், இது வந்து பாகிஸ்தான்லயும் கலந்துருக்கு. இது வந்து இந்தியா. இந்த சிந்து சமவெளி நகரம் வந்து இந்தியாவிலையும் கலந்துருக்கு, பாகிஸ்தான்லையும் ரெண்டுலையும் கலந்துருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தான் ஈரானின் எல்லையாக சொல்லப்படுது. வடக்கே அப்படின்னா இந்த பக்கம் மேலே வந்து ஷார்டுகை, அந்த பக்கம் இந்த ஏரியா வரைக்கும் ஷார்டுகைன்னு சொல்றது. கிழக்கே ஆலம்கீர், இந்த பக்கம் தெற்கே டைமாபாத் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்து அந்த எல்லைகள் ஹரப்பாவுடைய பகுதி வந்து இந்த ஏரியாவில் தான் நமக்கு இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டில் வச்சுக்கூடிய ஒரு பாயிண்ட் நம்ம சொல்றோம். இதனுடைய நீளம் எவ்வளோ இருக்கு, அதாவது இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1.3 சதுர கிலோமீட்டர் கொண்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஹரப்பா பரவி இருந்த நாடுகள், அதாவது ஊர்கள் எங்கெங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பகுதிகள் எல்லாம் இந்த குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த ஏரியா குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரோட பேர் லோத்தல். லோத்தலுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா மனிதன் முதன் முதலில் செயற்கையாக உருவாக்கிய துறைமுகம் லோத்தல். இது குஜராத். ஸோ இந்த காலகட்டங்களில் வந்தது குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த லோத்தல் அப்படிங்கிறதால எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ exam ஏற்கனவே கேட்டுட்டு இருந்த ஒரு கொஸ்டின்ஸ் அது. இதுல இன்னும் சிறப்பாக சொல்லக்கூடிய நகரங்கள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரப்பா இது வந்து பஞ்சாப்ல இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஹரப்பா பஞ்சாப் ஹரியானா அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சட்லேஜ் ஆறு இதெல்லாம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த பஞ்சாப்பையும் ஹரியானாவையும் வளமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆறு வந்து சட்லேஜ் ஆறு. சட்லேஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணை வந்து பக்ராநங்கல் அணை அப்படின்னு நம்ம ஜிகேல நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு இந்த பஞ்சாப் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கு சேரும் அண்டு பாகிஸ்தானுக்கு சேரும். ஸோ இந்த சர்க்கிளில் இருக்கிறது தான் இந்த ஹரப்பா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹரப்பா அப்படின்னாலே புதையுண்ட நகரம்னு சொல்றோம். ஏன் புதையுண்ட நகரம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க வாழக்கூடிய இந்த ஊரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 லோடு மணல் போட்டு மூடி வச்சுட்டாங்கன்னு வைங்க. சரிங்களா? மூடி வச்சதுக்கு பின்னாடி ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மேலே பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே தரைமட்டமாக தான் இருக்கும். அதை வந்து நோண்டி எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நகரமே உள்ளே புதைஞ்சு போன மாதிரி தெரியுமா? ஸோ ஹரப்பா அப்படி தான் போனது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன் அப்படி போயிருக்கு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஆறுகளுடைய அந்த போக்கு, ஆறுகள் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வெள்ளம் வருது அப்படின்னா தன்னுடைய போக்கில் போயிட்டே இருக்கும். திடீர்னு போக்கு மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடும், எல்லாத்தையும் மூழ்கடிச்சிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி மூழ்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் இதில் போயிருக்கும். ஸோ ஹரப்பா இது வந்து புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த மொஹஞ்சதாரோ இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து ஒரு சுடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சுடுகாடுனா இடுகாடு மேடு, சுடுகாடு மேடு, சம்திங் இறந்தவர்களின் நகரம், அதாவது இறந்தவர்களின் மேடு சொல்லலாம். ஒரு சுடுகாட்டில் என்ன பிணங்கள் இருந்திருக்கும். மொகஞ்சதாராவை தோண்டி தோண்டி எடுக்கும்பொழுது உள்ளிருந்து ஏகப்பட்ட பிணங்கள் வந்துகிட்டு இருந்ததாம். அதனால தான் அதை வந்து இடுகாட்டு மேடு, சுடுகாட்டு மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. ஸோ இதெல்லாம் வந்து பழைய தகவல்கள். நமக்கு மொகஞ்சதாராவில் இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் பழைய தகவல்கள். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாம் சிந்து நதியுடைய பேஸ் பண்ணி வரக்கூடிய இந்த நகரங்களுக்கு மேக்சிமம் ஒரு ஆறு இருக்கு, ஒரு நதி இருக்கு அப்படின்னா அதனுடைய ஓரத்தில் கரைகளில் தான் வந்து நகரங்கள் உருவாகி இருக்கும், நாகரிகங்கள் உருவாகி இருக்கும். ஏன் சார் இது அப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்துவை மட்டும் நம்ம ஏன் ஸ்பெஷல்னா நமக்கு இந்தியாவுடைய பழமைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சிந்து ஆற்றில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னா, அதுக்கு முன்னாடி முதல்ல ஏன் நகரங்களுக்கு ஓரத்தில் வந்து மக்கள் வாழ்ந்தாங்க? தண்ணி கிடைக்குது, உடனே பயிர் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், நம்ம உணவு தேவையை நம்ம என்ன சொல்றது நிறைவு செஞ்சுக்கலாம். அப்படின்னா சிந்து மக்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்கு. நெற்பயிரை முதன் முதலில் விளைவித்தவர்கள் சிந்து நதியில் வாழ்ந்த மக்களே. சிந்து சமவெளி மக்கள் தான் நெற்பயிரை முதன் முதலில் விளைவித்தவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீனாவில் வந்து அதிகபட்சமாக அரிசி சாப்பிட்றாங்க. நம்ம இந்தியா செகண்ட் பிளேஸ்ல வருது. ஸோ இந்த சைடில் ஆசியன் சைடில் தான் வந்துட்டு இந்த மாதிரி அரிசி அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதுவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா கோதுமை அதிகமாக பயன்படுத்துறாங்க. சரி, இந்த நெற்பயிரை முதன் முதலில் விளைவித்தவர்கள் சிந்து சமவெளி மக்களே. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். மனிதன் முதன் முதலில் அறிந்த உலோகம் செம்பு, காப்பர், தாமிரம், இதெல்லாம் ஒன்று தான். செம்பு முதல்ல கண்டுபிடிக்கிறது மனிதன் கண்டுபிடிச்சது இந்த செம்பு காலகட்டம், இதான் இந்த ஹரப்பா காலகட்டத்தில் தான். அதனால இதுக்கு இன்னொரு பேர் கூட உண்டு, சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா நாகரிகம், கூடவே செம்பு காலம். ஸோ அந்த செம்பு முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது இந்த காலகட்டங்களில் தான். அப்போ இரும்பு எப்போ சார் கண்டுபிடிக்கப்பட்டாங்க? இதுக்கு முன்னாடி வந்த வேத கால மக்கள் தான் இரும்பின் பயனை அறிந்திருந்தனர். இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்க ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சியில், சிந்து சமவெளி மக்கள் இரும்பின் பயனை அறியவில்லை. இது ஒன்று மெயினில் வச்சுக்கோங்க. இரும்பின் பயனை சிந்து சமவெளி மக்கள் அறியவில்லை. இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வரக்கூடிய முக்கியமான தகவல். ஸோ உலோகங்களை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நாகரிகங்களும் எப்படி தோன்றியது. இரும்பை அவங்க கண்டுபிடிச்ச பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காடுகளை எல்லாம் அழிச்சிட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து ஒரு கிராம நாகரிகம், அது வந்து வேதகால நாகரிகம் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம் ஆரியர்கள். இவங்க வந்து நகர நாகரிகம் பிளான் பண்ணி ஒரு சிட்டி வந்து உருவாக்குனாங்க. ஹரப்பா இது ஒரு சிட்டி, ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் எப்படி வாழ்வாங்க அப்படிங்கிற அந்த சிட்டி வந்து உருவாக்குனது இந்த சிந்து சமவெளி மக்கள் தான். இவங்க வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட். இப்போ இதில் தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான தகவல் இதுதான். அதாவது என்ன சொல்றேன்னா, முக்கியமான நகரம் ஹரப்பா அண்ட் மொகஞ்சதாரோ அண்ட் தோலவிரா அப்படின்னு ஒரு பகுதி சொல்றோம். அது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் தோலவிரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய. ரைட். இதுல வந்து நம்ம முக்கியமா எது எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிந்து சமவெளி மக்களுடைய நாகரிகத்துல இதனுடைய எல்லைகள் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் இதுல முக்கிய நகரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுக்க போறோம். இந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு இந்த சங்கு, வைடூரியம் இதெல்லாம் வந்து எந்த ஏரியாவில் கிடைச்சது. இது வந்து ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்துக்களை கேட்டிருந்தாங்க, டிஎன்பிஎஸ்சி டெட்ல பொறுத்துக்களை கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பொருள் எங்கிருந்து கேட்டிருந்தாங்க. இதனுடைய நாகரிகங்கள், அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி சீனா நாகரிகம் இருந்தது, அதுக்கு முன்னாடி மெசபடோமிய நாகரிகம் இருந்தது, எகிப்து நாகரிகம் இருந்தது. இந்த நாகரிகங்கள் எல்லாம் எந்த காலகட்டங்களில் வந்தது? நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 3000த்திலிருந்து 3000 டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1500 கூட நம்ம வச்சுக்கலாம்.
ஏன்னா 1500லேருந்து 600 வரைக்கும் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இரும்பு காலம்னு சொல்றது, வேத காலம் அப்படின்னு சொல்றது வந்து இதுக்கு பின்னாடி தான், முன்னாடி இல்லை, சிந்துக்கு முன்னாடி கிடையாது. சிந்து நாகரிகத்துக்கு முன்னாடி தான் புதிய கற்காலம் இருக்கும். இதுக்கு பின்னாடி இந்த 3000லேருந்து 1500க்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இதுக்கு பின்னாடி வரத வேதகால நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். சரி, ரைட். இப்போ இங்க என்னன்னா இந்த 3000க்குள்ள இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்னென்ன நாகரிகங்கள் இருந்தன அப்படிங்கிறத பத்தியும் நாம இதுல பார்க்க போறோம். இது கடந்து வந்த பாதை. ஆக்சுவலி வந்து ஹரப்பா முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டப்போ அந்த டைமிங்ல வந்து 1800 சம்திங் வாக்கில் ரயில்வே ட்ராக் போடுறதுக்காக இந்த பிரிட்டிஷ்காரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த சிந்து பகுதி இருக்குது பாருங்க, அந்த ஏரியாவில் ட்ராக் ரயில்வே ரோடு போட ஆரம்பிச்சிருக்காங்க. சிந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டதே இதுதான். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ட்ராக்கை போடும் பொழுது அந்த இதை நோண்டி எடுத்திருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மணல் கொஞ்சம் நல்லா கிடைச்சிருக்கான்னு சொல்லிட்டு நோண்டி எடுத்திருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா செங்கற்கள்லாம் கிடைச்சிருக்கு. அந்த செங்கற்களை எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ட்ராக்கை போட்டு முடிச்சிட்டாங்க. ட்ராக் போட்டு முடிச்சிட்டாங்க. முதல்ல ஹரப்பாவை அப்படி கண்டுபிடிச்சாங்க. பட் அதுதான் ஹரப்பா அப்படிங்கிறதுக்கு அவங்க முடிவுக்கு வரல. அவங்க வேலை முடிஞ்சது, முடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி வந்த சர் ஜான் மார்ஷல் அவர்களோ மற்றவங்களோ எல்லாம் சேர்ந்துட்டு ஒவ்வொருத்தர பை the by ஒவ்வொருத்தர கன்னிங்ஹாம், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், அப்புறம் சர் ஜான் மார்ஷல் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பகுதி போய் மேலும் ஆராய்ச்சி செய்து இது இந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இது எப்படி காலகட்டத்தை சேர்ந்தது, ஒரு பொருள் இது எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கார்பன் டென்ட்ரா மெத்தட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கார்பன் எப்படின்னா இந்த பொருளை கார்பன் இருக்கும், இந்த கார்பன் எத்தனை காலத்துக்கு முந்தியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்பன் முறை, அந்த ஆய்வு முறைப்படி அதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு பாறை இருக்கு, இன்னைக்கு ஒரு பழைய காலத்து பொருட்கள் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அவங்க பயன்படுத்தப்பட்ட பொருள்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது கொம்புகள், விலங்குகளுடைய கொம்புகள், அங்கே இருக்கக்கூடிய கற்கருவிகள், அந்த கல் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லில் இருக்கக்கூடிய கார்பனை வச்சு அது எத்தனை வருஷத்துக்கு முந்திரியது அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. ஸோ இப்படியாக தான் ஒரு பொருளுடைய காலகட்டத்தை கண்டுபிடிக்கிறது கார்பன் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, ரைட். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் விட்டுருங்க. நாம் இந்த சிந்து சமவெளி நாகரிகங்கள்லாம் தெரிஞ்சுக்கூடிய கடந்து வந்த பாதை அப்படிங்கிறதான். ஸோ இங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது சம்பந்தமாக நம்ம இந்த வீடியோக்குள்ள அடுத்தடுத்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்த காலகட்டம், காலக்கோடு இருக்கு பாருங்க, உலகின் தொன்மையான நாகரிகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ இந்த காலகட்டத்தை வந்து இதுல கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, ஃபர்ஸ்டா நம்ம தெரிஞ்சுக்கிறது இதுல பாருங்க, மெசபடோமியா நாகரிகம், இதனுடைய 3500 to 2000 பொது ஆண்டுக்கு முன் கிமு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒண்ணு. சிந்து சமவெளி நாகரிகம் 3300 to 1900. பாருங்க, 3500 to 1500 நான் முன்ன சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு புக்கில் கொஞ்சம் கிளியரா போயிட்டு 3300 to 1900 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் எகிப்து நாகரிகம் 3100 to 1100 பொது ஆண்டுக்கு முன், அது கிமுக்கு முன்னாடி. சீன நாகரிகம் 1700 to 1200. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3000ல இருந்து, ஐ மீன்ஸ் 3500ல இருந்து கிட்டத்தட்ட 1700க்குள்ளதான் மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம் அப்படின்னு சொல்லி இந்த நாகரிகங்கள் வந்திருக்கு. இன்னும் ஸ்பெஷலா பாருங்க, இதுல மெசபடோமிய நாகரிகம் 3700 2000 பொது ஆண்டுக்கு முன் இங்க நம்ம கொடுத்துருக்காங்க தனித்தனியா. சரி, இது ரெண்டுமே இதை பேஸ் பண்ணி வந்திருக்கு. நாம இங்க மெயின் எடுத்துக்கூடியது சிந்து சமவெளி நாகரிகம் 3300 to 1900 பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரைட்டுங்களா? ஓகே. இதுல இன்னும் முக்கியமா நம்ம எடுத்துக்கூடிய பாயிண்ட்ஸா நம்ம சொல்றது முதல்ல நாகரிகங்கள். இதுல வந்து காலக்கோடுகள்ல நமக்கு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இது கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் தான் சர் ஜான் மார்ஷல். இது கடந்து வந்த பாதையை பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சார்லஸ் மேஷன், சரிங்களா? இவர் வந்து ஹரப்பா நகரத்தோட அந்த இடிஞ்சு போன பொருள்களில் முதல்ல சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஆங்கிலேயர் தான் தான் எழுதின புக்கில் வந்து சொல்லியிருந்தார். இவர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து ஒரு படை வீரராக வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் முதல்ல என்ன பார்த்தார் அப்படின்னா செங்கல் திட்டுகளை தான் பார்த்தார். எங்க? பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியாவுடைய பகுதியில் பார்த்துருக்காரு. ஒரு மலை மேலே பாலடைந்த செங்கல் கட்டின ஒரு கோட்டை இருக்கு. இதுதான் ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று ஆதாரம். அதை தான் அவர் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பார். 1856 பார்த்தீங்கன்னா லாகூர்ல இருக்கக்கூடிய கராச்சி, புரியுங்களா, கராச்சிக்கு பக்கத்தில் வந்து ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு தான் முன்ன சொல்லியிருப்பேன். ரயில்வே ட்ராக் போடுறதுக்காக நிலத்தை தோண்டினாங்க. அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் தான் செங்கல்கள் இதுக்குள்ளே இருந்திருக்கிறத பார்த்துருக்காங்க. ஸோ 1856 நம்ம ஹரப்பாவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான வருஷமாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட் 1820 மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தொல்பொருள் ஆய்வாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹரப்பாவா மொஹஞ்சதாரோ இந்த நகரங்கள் மறுபடியும் அகழாய்வு செஞ்சு அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் தான் இவர் வந்திருக்காரு. 1924 சர் ஜான் மார்ஷல் அவர்கள் தான். இவர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையுடைய இயக்குநராக இவர் இருந்திருப்பாரு. ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் இடையில பொதுவான சில அம்சங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவர் தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ இவர் இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ASI, அதாவது இது என்ன சொல்ல அப்படின்னா ஆர்கியாலஜிக்கல், அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடியது 1861 ஆரம்பிச்சது. இதோட தலைமையகம் வந்து புதுடெல்லியில் இருக்கு. யாரால? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறவருடைய உதவியாளரை, இவர் ஒரு நில அளவையாளர் சொல்றாங்க, இவருடைய உதவியாளர் தான் இதை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம இந்திய தொல்லியல் துறை. சரி, இப்போ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இரண்டு பகுதிகள். இப்போ ஹரப்பா பகுதி இருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து ரெண்டு பகுதிகள், மேல் அதாவது என்ன சொல்றது, மேல் நகர, அதாவது மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லப்படுது. மேல் நகர அமைப்புனா நகரத்துடைய மேற்கு பகுதியாக சொல்லப்படுது, கொஞ்சம் ஹைட்டா இருக்கும், உயரமான பகுதியாக இருக்கும், அதை வந்து கோட்டைன்னு சொல்லப்படுது மேல் நகர அமைப்பு. இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க. கீழ் நகர அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம், பெருங்குளம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இதில் உண்டு. இதுலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிர்வாகிகளெல்லாம் நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் உண்டு. அதாவது மேல் நகர அமைப்புல ரெண்டு, அதில் தானிய களஞ்சியம் பெருங்களஞ்சியம் எல்லாம் மேல் நகரத்தில் தான் இருக்கு, கீழ் நகரத்தில் இல்லை. கீழ் நகரத்தில் பார்த்தீங்கன்னா கீழ் நகரத்துடைய கிழக்கு பகுதி இது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, அவ்வளவுதான். ஆக்சுவலி வந்து தானிய களஞ்சியம், பெருங்குளம் இதெல்லாமே இங்கே மேல் நகர பகுதியில் தான் இருக்கு. நகரத்தோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேல் நகர பகுதியில் இருக்கு. சரிங்களா? இங்கே நிர்வாகிகள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணி விஐபிஸ் இருந்தாங்க, மேல் மக்கள் மேல் மக்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு பேரை நாம் இதில் படிப்போம். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் தான் வந்து இப்போ இருக்கிற இந்த பாகிஸ்தானில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில், கைபர் போலன் படிச்சிருந்தீங்களா, அந்த போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்கு. இந்த இடத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஆரம்ப காலங்களில், அதாவது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற இடங்கள்ல ஒன்று தான் இந்த மெஹர்கர். எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிமு 7000 பொது ஆண்டுக்கு முன் அந்த 7000 காலகட்டங்களில் இந்த மெஹர்கர் பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. ஹரப்பா மக்கள் வந்து அவருடைய வணிக அவங்க தொழில் வந்து நிறைய வணிகங்கள் நிறைய செஞ்சிருக்காங்கன்ற ஒரு தகவல் உண்டு. இவங்களோட வணிகம் போக்குவரத்துக்காக நிறைய சாட்சிகள் உண்டு. அதாவது எடை கற்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் புக்கில் வரிசை கொடுத்துருக்காங்க. ஆரக்கால் இல்லாத ஒரு திடமான என்ன சொல்றது கற்சக்கரங்களெல்லாம் பயன்படுத்துனாங்க, சக்கரங்களை பயன்படுத்துனாங்க, கல் இல்லை சக்கரங்களை பயன்படுத்துனாங்க உண்டு. மெசபடோமியா கூட ரொம்ப கடல் கடந்து வாணிகம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு இன்னொரு முக்கியமான பேர் இந்த நாரம் சிங் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுமேரியாவுடைய அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட ஒரு அரசர், அக்காடிய பேரரசு சுமேரியாவில் இருக்கக்கூடியது. இந்த நாரம் சிங் அப்படிங்கிற ஒரு சிந்துவெளி அப்படிங்கிறவர், இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா சிந்துவெளி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மெழுக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன சொல்றது அணிகலன் வாங்கியதாக ஒரு குறிப்பை எழுதியிருக்கார். இவர்கிட்ட நம்ம ஒன்று சிந்து சமவெளி மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு ப்ரூஃப் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ லோத்தல் அப்படிங்கிற ஏற்கனவே சொல்லிருக்காங்க. குஜராத்தில் வந்துட்டு லோத்தல் அப்படிங்கிற இடத்துல கப்பல் கட்டக்கூடிய தளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவும் அந்த காலகட்டத்தில் சேர்ந்தது. லோத்தல்ங்கிறது மனிதன் வந்து என்ன சொல்றது முதலில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட துறைமுகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமானதாக பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லப்படுது. மனிதன் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் வந்து செம்பு. இதுவும் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். மொஹஞ்சதாரோவில் ஒரு பெண் சிலை கிடைச்சிருக்கு. நான் வெண்கலத்தில் செய்யப்பட்ட ஒரு நடனமாடும் பெண் சிலை கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி கேவிடி வளாகம் என்ன இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. அதாவது கொற்கை, வஞ்சி, தொண்டி, இதெல்லாம் என்னங்க சேர சோழ பாண்டியர்கள் காலகட்டங்களில் இருக்கிற நகரங்களை சொல்றோம் இல்லைங்களா, இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கு. அதாவது கொற்கை, வஞ்சி, தொண்டின்னு சொல்லக்கூடிய கேவிடி வளாகம் இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ரைட். கிமு அதாவது பொது ஆண்டுக்கு முன்னாடி 1900 வருஷத்துல இருந்து ஹரப்பா நாகரிகம் சரியா தொடங்கியதாக ஒரு தகவல் உண்டு. ஒரு சரியா தொடங்கியதாக ஒரு தகவல் உண்டு. முக்கியமான நகரங்கள் எக்ஸாம்ல கேட்கக்கூடியது ஹரப்பா பஞ்சாப் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறது. லோத்தல் குஜராத் ஏற்கனவே சொல்லிட்டு அந்த இதில் இருக்கு. என்ன சொல்றது லோத்தல் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, செயற்கை துறைமுகம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஸ்பெஷல், இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டதுங்க. ராக்கி ஹார்கி ஹரியானா, ராக்கி ஹரி ரான்னு வச்சுக்கோங்க. பானவாலி ராஜஸ்தான், அதாவது பானம்னா பானிபூரின்னு வச்சுக்கோங்களேன். பானிபூரி ராஜஸ்தான்காரங்க பானிபூரி நல்லா இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது. சர்கோட்டா குஜராத், சர்போட்டா குஜராத், இதெல்லாம் மைண்ட் வச்சுக்கோங்க. ஸோ பானிபூரி மக்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லைங்களா. பானிபூரினா ராஜஸ்தான் மக்கள் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஜெபு அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம பாகுபலி படத்தில் பல்வாள் தேவன் நடக்கினார் பாருங்க, ஒரு பெரிய மாடு. ஜெபு அப்படிங்கிறது அந்த ஹரப்பாவனுடைய மாடுகளுடைய பேர். சரிங்களா? ஜெபு அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் இதுல முக்கியமான இது ஒன்று, இந்த லிஸ்ட் எக்ஸாம்ல கேட்கறாங்க. இந்த அணிகலன்கள் சங்கு நாகேஸ்வர் பாலக்கோட்டில் இருக்கு. சரி, சங்கு ஊதுனா நாகப்பாம்பு ஆடும். இப்படி சாப்பிட்ட மைண்டில் வச்சுக்கோங்க. நாகம் ஆடணும்னா சங்கு ஊதுனா நாகப்பாம்பு ஆடும். ஸோ சங்கு நாகேஸ்வர் பாலக்கோட். வைடூரியம் ஷாடுகை, வைடு ஷாடு. சரிங்களா? வைடு ஷாடு, இது பொறுத்துக்களை கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால நமக்கு இதை வச்சுக்கலாம். கார்னிலியன் லோத்தல், கார்னிலியன் அதாவது நமக்கு லோத்தல்ங்கிறது துறைமுகம் நல்லாவே தெரியும். ஸோ கார்னிலியன் ஈஸியாக மைண்டில் வச்சுக்கலாம். ஸ்ட்ரீட் டைட், டைட் ராஜஸ்தான், ராஜஸ்தான்னால டைட்டு தான். செம்பு ராஜஸ்தான், மனிதன் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட என்ன சொல்றது உலோகம் செம்பு தான். அதனால அது ஈஸியாக நமக்கு மைண்டில் வந்துடும். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து இந்த ரோரிஷெட் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு படிகக்கல். ரோரிசெட் அப்படிங்கிறது ஒரு வகையான படிகக்கல்.
இந்த படிகக்கலுக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற ரோரி அப்படிங்கிற பகுதியில் இந்த ஹரப்பா மக்கள் வந்து கத்திகள் செய்யறதுக்காக இந்த படிகக்கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல், சரிங்களா? நடனமாடும் பெண் சிலை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுதான் வந்து ப்ரூஃபாக சொல்லப்படுது. நடனமாடும் பெண் சிலை வந்து மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ப்ரூஃப். இது மொஹஞ்சதாரோ நடனமாடும் பெண் சிற்பம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ப்ரூஃபாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, மொஹஞ்சதாரோவில் இருக்கு, சரிங்களா? ரைட்டு. இதுக்கு அப்புறம் இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. மெலுகா அப்படின்ற ஒரு பேர் நமக்கு வரும். இந்த மெலுகா அப்படிங்கிறது, இந்த மெலுகா இருக்குன்னா இந்த கியூனிஃபார்ம் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய மெலுகாங்கிற ஒரு மெலுகாங்கிறது சிந்து பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி எங்க கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் சொல்லப்பட்டது. ஹஜா பறவை, அதாவது மெசபடோமிய புராணத்தில் வந்து மெலுகாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த வரிகள் என்ன சொல்லியிருப்பாங்க? மெலுகான சிந்து சமவெளி பகுதி. அந்த சிந்து சமவெளி பகுதி என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உங்களது பறவை ஹஜா பறவை ஆகுக, அதன் ஒளி அரண்மனை எங்கும் ஒளி கட்டும். இது வந்து ஹஜா அப்படிங்கிற ஒரு பேரில் மெயினில் இங்கே வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதான் இங்கே இருக்கக்கூடியது. அரச மரம், இது வந்து மக்கள் சிந்து சமவெளி மக்கள் வழிபட்ட மரம் அப்படின்னு சொல்லிட்டு சமய கடவுளாக வழிபடுவாங்க. இவ்வளோதான், அதாவது சிந்து சமவெளி மக்களை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ரைட், அடுத்த ஒரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.